கிளிநொச்சி ஆனையிறவு உப்பளத்தில் கடந்த 9 வருடங்களுக்கு மேலாக பணியாற்றும் தற்காலிக பருவகால ஊழியர்களால் கடந்த 15 நாட்களாக கவனஈர்ப்பு போராட்டம் முன்னெடுக்கப்பட்டு வந்தது. உப்பளத்தில் உற்பத்தியாகும் உப்பினை ஆனையிறவில் பொதி செய்து விநியோகித்தல் மற்றும் பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. இந்த நிலையில் இன்று தேசிய உப்பு கூட்டுத்தாபனத்தின் பணிப்பாளர் மற்றும் முகாமையாளர் ஆகியோருக்கும் போராட்டத்தில் ஈடுபட்டவர்களுக்கும் இடையில் ஆனையிறவு உப்பளத்தில் சந்திப்பொன்று நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து ஊழியர்களால் முன்னெடுக்கப்பட்டு வந்த போராட்டம் கைவிடப்பட்டது.
நேரடியாக ஜிஎம் இங்கே வந்தவர், வந்து கதைச்சவர். கதைச்ச இடத்துல எல்லா கோரிக்கைகளும் இந்த இதில் போராட்டத்தில் ஈடுபடுகிற ஊழியர்கள் என்ற எல்லா கோரிக்கையும் அந்த 16ஆம் தேதி ஏற்றுக்கொள்ளப்பட்டது. ஒன்றை தவிர மேனேஜரை மாற்றணுன்றது. மேனேஜரை மாற்றணும்னு சொல்கிறது வந்து அவையில் பாதிக்கப்பட்டிருக்கலாம். அவையின் கருத்து, அவை சொல்கிற கருத்துக்களை நாங்கள் கேட்கணும். அவையும் எங்களோட தொழிலாளர்கள் அவையின் கருத்து கேட்கணும், என்ன நடந்துன்னு விசாரிக்கணும். ஒரு விசாரணை ஒன்று செய்யாமல் உடனடியாக மேனேஜர் மாத்துறன்றது விசாரணை ஒன்று செய்து அதில் விசாரணையில் மேனேஜர் பிழைன்னு சொன்னால் அதுக்கு நாங்கள் நடவடிக்கை எடுக்கலாம். ஒன்றுமே இல்லாமல் எழுந்தமானமாக மேனேஜரை மாத்துறன்றது தப்பு. எங்களோட தொழிலாளர்கள் அவையின் கருத்து கேட்கணும், என்ன நடந்துன்னு விசாரிக்கணும். அந்த கோரிக்கை என்ன நியாயத்தன்மையை பார்க்கறதுக்காக நான் இன்றைக்கு இங்கே வந்தேன். நான்.